சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, இன்று உன் அப்பன் உன்னோடு பேச வந்திருக்கின்ற இந்த நேரம் உனக்காக நான் சொல்ல நினைக்கின்ற இந்த விஷயத்தை நீ என்னவென்று செவி கொடுத்து கேட்பாயா? நான் உன்னிடத்தில் என்ன கேட்கப் போகிறேன், எந்த விஷயத்தை எதற்காக கேட்கப் போகின்றேன் என்பதனை நிச்சயமாக இன்று நீ தெரிந்து கொள்ள வேண்டும். என் அன்பு குழந்தையே, வருகின்ற செவ்வாய்க்கிழமை நான் சொல்லும் தேதியில், நான் சொல்லும் தினத்தில் நீ இந்த அப்பாவிற்கு உன்னுடைய கரங்களால் ஒரு பொருளை கொடுக்க வேண்டும். அப்படி நீ எனக்கு கொடுக்கும் பட்சத்தில் நிச்சயமாக இந்த அப்பா உனக்கு வரவிருக்கின்ற ஒரு பேராபத்திலிருந்து உன்னை நான் நிச்சயமாக காப்பாற்றி, என் குழந்தை ஒரு கஷ்டத்தில் இருக்கிறது, என் குழந்தை ஒரு வேதனையில் இருக்கிறது என்னும் பொழுது அதை தெரிந்து கொண்டு அப்பா உனக்கு உதவி செய்யாமல் இருக்க முடியுமா? ஆனால் இந்த உதவியானது உன்னிடத்திலிருந்து மட்டுமே பெறப்பட்டு உனக்கு சரி செய்து கொடுக்கக்கூடிய ஒரு விஷயம் என்பதனால்தான் நிச்சயமாக நீ எனக்கு இந்த பொருளை கொடுத்து தீர வேண்டும். என் அன்பு குழந்தையே, ஒவ்வொரு நாளும் அப்பா உன்னை தேடி வருகின்ற நேரங்களில் உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கக்கூடிய பல விஷயங்கள் உனக்கு எப்பொழுதுமே சரியான புரிதலை கொடுக்க வேண்டும் அல்லவா? என்ன நடக்கிறது, ஏது நடக்கிறது என்ற ஒரு மனத்தெளிவை உனக்கு கொடுக்க வேண்டும் அல்லவா? உன்னை சுற்றி நடக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களையும் அலசி ஆராய்ந்து உனக்கு என்ன கிடைக்கிறது, ஏது கிடைக்கிறது, இனிமேல் உனக்கு என்ன நடக்கும் என்பதனையெல்லாம் முழுமையாக புரிந்து உன் சாயப்பா உன் முன்னால் நிற்கின்றேன். எதையும் ஏனோ தானோ என்று செய்யவும் அல்லது கடமைக்கு உனக்கு நடத்த வேண்டும் என்று நினைக்கவும் இந்த அப்பா ஒரு பொழுதும் எண்ணிவிடவில்லை. உன்னுடைய வாழ்க்கையில் நான் எல்லாவற்றையும் சரியாக கொடுத்துவிட எண்ணுகின்றேன். உன்னுடைய வாழ்க்கையில் எல்லா விஷயங்களையும் நான் சரியாக உனக்கு தந்துவிட நினைக்கின்றேன். இத்தனையிலும் உனக்குள் இருக்கின்ற பல விஷயங்கள் நிச்சயமாக இன்னமும் பல காயங்களை உனக்கு தந்து கொண்டு தான் இருக்கின்றேன். நம்மை சுற்றி நடக்கின்ற விஷயங்களை உனக்கு தெரியப்படுத்தாமல் தான் இருக்கின்றது. ஆனால் எல்லா நிலையிலும் நாமாக நின்று நம் வாழ்க்கையில் இருக்கின்ற ஒவ்வொரு கஷ்டங்களையும் உணர்ந்து விட்டோமானால், அதிலும் குறிப்பாக நம் பக்கம் இருக்கின்ற தவறுகளை நாம் என்னவென்று உணர்ந்து விட்டோமானால் நிச்சயமாக இந்த தவறுகளை உன்னால் திருத்திக் கொள்ள முடியும். எவன் ஒருவன் தான் செய்கின்ற தவறை ஒத்துக்கொள்கின்றானோ, தான் செய்தது தவறுதான் என்பதனை புரிந்து கொள்கின்றானோ, அவன் இந்த வாழ்க்கையில் நல்லபடியாக வாழக்கூடிய தகுதியை பெற்றவன் ஆகின்றான் என்பதனை மறந்து விடாதே. இந்த தகுதி எல்லோருக்கும் அவ்வளவு எளிதில் வந்துவிடாது. எல்லோருக்கும் அவ்வளவு எளிதில் இது போன்ற தகுதிகள் வாய்த்து விடாது. ஆனால் உனக்கு வாய்த்திருக்கிறது என்னும் பொழுது நிச்சயமாக அதனை நீ என்னவென்று பெற்றுவிடத்தானே வேண்டும். நிச்சயமாக அதனை என்னவென்று நீ தெரிந்து கொள்ளத்தானே வேண்டும். உன்னோடு எப்பொழுதும் நான் வருகின்ற இந்த காலம் இனி உனக்கு எதை எடுத்துச் சொன்னாலும் அதிலிருந்து உனக்கு சரியான அடியான வெற்றி நிச்சயமாக கிடைத்து கொண்டே இருக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. அப்பாவின் கைக்குள் வந்துவிட்ட இந்த அப்பா பாதுகாப்பு வளையத்திற்குள் நிற்கின்றாய். அப்படி இருக்கும் பொழுது அப்பா உன்னை சர்வ சாதாரணமாக விட்டுவிட முடியுமா? அப்பா உன்னை அவ்வளவு சுலபமாகத்தான் எதிலிருந்து தள்ளிவிட முடியுமா? உனக்கென்று நான் கொடுக்க நினைப்பதை தரமாக கொடுக்க நினைக்கின்றேன். உனக்கென்று நான் யோசிப்பதை எப்பொழுதுமே கொஞ்சம் அதிக கவனத்தோடு தான் யோசிக்கின்றேன். ஏனென்றால் என் குழந்தை இத்தனை காலமும் பட்ட பாடுகள் என்னவென்று நான் அறிவேன். என் குழந்தை தன் வாழ்க்கையில் சந்தித்த பிரச்சனைகள் என்ன என்பதனையும் நான் அறிவேன். அப்படி இருக்கும் பொழுது இந்த பிரச்சனைகளிலிருந்தும் இந்த சூழ்நிலைகளிலிருந்தும் உன்னை மீட்டெடுக்க வேண்டிய பொறுப்பு என்னுடையதாகும். அப்பொழுது சாயப்பா அந்த பொறுப்பை விட்டுவிட மாட்டேன். யார் என்ன நினைக்கிறார்கள், யார் எதை பற்றி பேசுகிறார்கள், உன்னை எந்த அளவில் கலங்கடிக்க என்னவெல்லாம் செய்ய முடியும் என்பதனையெல்லாம் இவர்கள் செய்கிறார்கள் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். சாயப்பா உனக்காக ஒவ்வொன்றையும் நான் பார்த்து பார்த்து யோசிக்கின்றேன். உனக்காக செய்ய நினைக்கின்ற எங்கள் ஒவ்வொன்றையும் நான் முழுமையாக உணர்கின்றேன். எப்படியோ என் குழந்தையின் வாழ்க்கையில் இருக்கின்ற பாதி பிரச்சனைகள் குறைந்தால் போதும், என் குழந்தைக்கு மன நிறைவு கிடைத்தால் போதும், எப்பொழுதும் என் குழந்தை மனதிற்குள் நல்லதொரு தெளிவினை பெற்றால் போதும். இனி எதையுமே பற்றி அதிகமாக சிந்தித்து நாம் கலங்கிக் கொண்டிருக்க வேண்டிய அவசியம் இல்லை. எதையுமே நினைத்து என் குழந்தை நீ வருந்திக் கொண்டிருக்க வேண்டிய அவசியம் உனக்கு இல்லை. இனி என்னவாகும் என்பதும் ஏதுவாகும் என்பதும் என் குழந்தை உன்னுடைய மனநிலைக்கு ஏற்றது போல உன்னை நிச்சயமாக நல்லபடியாக மாற்றும். உன்னை சந்தோஷத்தின் பாதையில் நிச்சயமாக நல்லபடியாக அழைத்துச் செல்லும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். அப்பா ஒன்றை மட்டும் எப்பொழுதுமே உனக்கு ஆணித்தரமாக எடுத்துச் சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். என்ன கஷ்டம் வந்தாலும் உன் மனதை விட்டு விடாதே. என்ன சோதனைகள் வந்தாலும் உன்னுடைய வாய்ப்புகளை நீ தவற விடாதே. உன்னை என்ன உனக்கு என்ன நடந்தது என்றாலும் ஏது நடந்தது என்றாலும் அத்தனையிலும் இருந்து உன்னை காக்க நான் வந்து நிற்பேன். எப்படிப்பட்ட சூழ்நிலைகளிலும் உன்னை நான் நிச்சயமாக நல்வழிப்படுத்துவேன் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். நம்பிக்கை கொண்டு உனக்காக நான் எதையும் செய்ய நினைக்கும் நேரம் நீ எந்த இடத்திலும் உன்னை விட்டு விடாதே. எந்த சந்தர்ப்பத்திலும் என் குழந்தை உன்னுடைய எண்ணங்களை நீ தவிர்த்து விடாதே. மனதார உனக்கு எல்லாம் சரியாகவே நடக்க வேண்டும். உன்னுடைய மனதில் அத்தனை விஷயங்களும் உனக்கு சரியாகவே கிடைக்க வேண்டும். நம்முடைய மனது நமக்கு கொடுக்கக்கூடிய ஒரு தெளிவு நிச்சயமாக உன்னுடைய எதிர்காலத்தை உனக்கு நல்லபடியாக மாற்றும். அதே நேரம் தெய்வத்தின் அருள் நமக்கு கிடைத்திருக்கிறது என்ற ஒரு நம்பிக்கை உன்னை எப்பொழுதுமே இந்த வாழ்க்கையை சந்தோஷமாக வாழச் சொல்லும் என்பதனை நீ மறந்து விடாதே. எந்த இடத்தில் நாம் எப்படி இருக்கின்றோம், எந்த சூழ்நிலையை நான் எப்படி மாற்றுகின்றோம், நமக்கான விஷயங்களை நாம் எப்படி அனுபவிக்கின்றோம் என்பதனை பொறுத்து இந்த வாழ்க்கையில் எல்லாம் நமக்கு சரியாக நடக்கும். எல்லா விஷயங்களும் நமக்கு தெளிவான புரிதலை நிச்சயமாக கொடுக்கும். என்னவென்றும் ஏதுவென்றும் நாம் யோசிக்கும் நேரம் உனக்கு அத்தனைக்கும் மிகப்பெரிய மகிழ்ச்சி கிடைக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே.
உன் முன்னால் நான் இருக்கும் இந்த காலம் உனக்கு எல்லாவற்றையுமே சரியாக உணர்த்தும் என்பதனை நீ புரிந்து உனக்கு வேண்டியதையெல்லாம் நீ உறுதிப்படுத்தி கொடுக்கும் இந்த காலம். எதையுமே என் குழந்தை நீ மனதால் கூட தவறாக எண்ணி வாழ்க்கையில் விட்டுவிடாதே. இனி நடப்பதை அப்பா பார்த்து கொள்கின்றேன். நான் சொல்கின்ற இந்த பொருளை மட்டும் எனக்கு கொடுத்துவிட்டு நீ அமைதியாக இருந்து விடலாம். வேறு எதுவும் உனக்கு இங்கு செய்ய வேண்டிய அவசியம் இல்லை, கட்டாயமும் இல்லை. நான் உன்னிடம் பொன்னையோ பொருளையோ அள்ளிக்கொடு என்று ஒரு பொழுதும் கேட்டது கிடையாது. அதை கொடு என்று உன்னிடத்தில் ஒரு பொழுதும் நான் வேண்டி விரும்பி நின்றதும் கிடையாது. அதை மீறி நான் உன்னிடத்தில் ஒன்றை கேட்கி கேட்க வந்திருக்கின்றேன் என்றால் நிச்சயமாக இது நீ கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம் அல்லவா? நிச்சயமாக இது நீ என்னவென்று தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு விஷயம் அல்லவா? உன்னை தேடி வரும் பொழுதும் உன்னை சூழ்ந்து வரும் பொழுதும் இந்த வாழ்க்கை உனக்கு எல்லாவற்றையுமே சரியாக உணர்த்தக்கூடிய நேரத்தில் நீ நிச்சயமாக இந்த சந்தர்ப்பங்களை தவிர்த்து விடாதே. இதுவரையிலும் நாம் இருக்கின்ற இந்த நேரம் உனக்கு எல்லா விஷயங்களையும் நடத்தி கொடுக்கும் காலம். ஒவ்வொன்றிலும் இருந்து என் குழந்தை தனக்குரிய சந்தோஷத்தை மீட்டெடுக்க வேண்டிய காலம். நம்மை வேதனைப்படுத்தியதும் சோதனைப்படுத்தியதும் இவர்களுக்கு ஒன்றும் புதிதான காரியம் அல்ல. அவர்கள் சரியான திட்டத்தோடு தானே உன்னுடைய வாழ்க்கையில் ஒவ்வொன்றையும் செய்து கொண்டிருக்கின்றார்கள். அப்படி இருக்கும் பொழுது நமக்கு கெடுதல் நினைக்கின்றவர்களின் நாம் ஒரு பொழுதும் இரக்கத்தை எதிர்பார்க்க முடியாது. இவர்கள் மாறுவார்கள் என்று கனவிலும் உன்னால் நினைக்க முடியாது. அப்படி இருக்கும் பொழுது நடந்து கொண்டிருக்கின்ற விஷயத்தை நாம் இறைவனின் அருளால் நல்லபடியாக மாற்றிவிட வேண்டும் என்பது மட்டுமே உன் எண்ணமாக இருக்கட்டும். இந்த சிந்தனைகள் உன் வாழ்க்கையில் நான் நடத்தி கொடுப்பேன். அப்பா ஒரு பொழுதும் சொன்ன வார்த்தையை மீற மாட்டேன். உன் விரும்பிய வாழ்க்கையை உன் கைகளில் நான் ஒப்படைக்கின்றேன். அது மட்டுமல்ல, நீ ஆசைப்பட்ட ஒவ்வொன்றையும் நான் உனக்கே உனக்கென்று கொடுக்கின்றேன். நீ விரும்புகின்ற விஷயங்கள் இனி உன் வாழ்க்கையாக மாறும். நீ எதிர்பார்ப்பது எல்லாமும் உனக்கு சந்தோஷத்தை கொடுக்கும். எந்த இடத்திலும் என் குழந்தை நீ எதற்காகவும் தவித்து நின்றாயோ அந்த இடத்தில் அது உனக்கு கைவசமாக உன்னை பார்த்து ஏளனம் செய்தவர்களும் உன்னை பார்த்து கேலியும் கிண்டலும் செய்தவர்களும் இனிமேல் உன்னுடைய முன்னேற்றத்தை கண்டு நீ அடையப் போகின்ற வெற்றியை கண்டு நிச்சயமாக மனதால் வேதனைப்படுவார். நாம் யோசிப்பது போல இந்த வாழ்க்கையில் எல்லாம் நமக்கு சரியாக நடக்க வேண்டும். நாம் யோசிப்பது போல இந்த வாழ்க்கை உனக்கு எல்லாவற்றையும் தெளிவாக நடக்கும். உன் முன்னால் நின்று நான் எதையுமே உனக்கு எடுத்துச் சொல்கின்ற இந்த காலம் வரும்பொழுது நீ எதற்காகவும் மனம் வருத்தப்பட்டு நிற்கக்கூடாது. எதற்காகவும் என் குழந்தை நீ கலங்கி தவிர்க்கக்கூடாது. இந்த நொடி, இந்த நேரம், இந்த அப்பா உனக்கு உன் வாழ்க்கையின் அற்புதங்களை என்னவென்று காட்டிவிட முடிவு செய்துவிட்டு உன் வாழ்க்கையில் உண்மைகளை என்னவென்று உனக்கு தெளிவுபடுத்திவிட நான் தயாராகிவிட்டேன். யார் நம்மை எப்படியெல்லாம் எண்ணினார்கள் என்பதும் உன்னை விட்டு விலக வேண்டிய நேரம். அப்பா உன்னிடம் கேட்கின்ற பொருள் என்னவென்று யோசிக்கின்றாயா? இந்த அப்பாவிற்கு நான் எப்பொழுதுமே ஒரு விஷயத்தை கேட்பதற்கு முன்பாக இதை உன்னால் செய்ய முடியும் என்றால் மட்டும்தான் நான் உன்னிடத்தில் கேட்பேன். நான் கேட்கக்கூடிய இந்த பொருளை வேறு அதுவும் வேறு எதுவும் அல்ல, மஞ்சளும் குங்குமமும். அதாவது எதனால் நாளை செவ்வாய்க்கிழமை நான் சொல்கின்ற இந்த தேதியில் சரியாக செவ்வாய்க்கிழமையில் இந்த அப்பா உன்னிடத்தில் இதை கேட்கின்றேன் என்பதையும் நீ தெரிந்து கொள்ள வேண்டும். அதாவது மாலை நேரத்தில் மஞ்சளை நீ தண்ணீரில் குழப்பி அதனை விநாயகருடைய உருவம் செய்து உன்னுடைய பூஜை அறையில் வைத்து அதற்கு நீ குங்குமம் வைத்து உன் பூஜை அறையில் விநாயக பெருமானை நீ வழிபட வேண்டும். உன் வாழ்க்கையில் இருக்கின்ற பல சங்கடங்களை தீர்க்க அவர் வந்து கொண்டிருக்கின்றார். அதாவது நான் சொல்லும் தினத்தில் உனக்கு அதனால் நிச்சயமாக விநாயக பெருமானுடைய உருவம் செய்து நீ வழிபடும் பட்சத்தில், அதுவும் உன் அப்பன் நான் சொல்லி அதை நீ செய்யும் பட்சத்தில் நிச்சயமாக இதனால் உனக்கு மிகப்பெரிய பலன்கள் கிடைக்கப் போகிறது. மிகப்பெரிய நன்மைகள் உனக்கு நடக்கப் போகின்றது. அப்பா சொல்வதை விளையாட்டாக நினைத்து விடாதே. நாம் வணங்குவது சாயப்பா, ஆனால் சாயப்பா வணங்கச் சொல்வது விநாயகரை என்று நினைக்காதே. என் குழந்தையே, அத்தனை தெய்வங்களும் ஒன்றுதான். ஒவ்வொரு தெய்வங்களும் ஒவ்வொருவரை அழிக்க அவதாரம் எடுத்தார்களே தானே தவிர தெய்வம் என்றும் ஒன்றுதான் என்பதனை புரிந்து கொண்டு அவர்களுக்கு உகந்த நாட்கள் அவர்களுக்கு இருக்கின்ற சக்தியை நீ பயன்படுத்திக்கொள். அதுதான் உனக்கு நல்லது. நான் சொல்வதை நீ செய்து பார், நிச்சயமாக உனக்கு பலன் கிடைக்கும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.